நினைத்ததை சாதிக்க முதலில் முடியாததை கேள் நண்பா. வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கையில ஜெயிச்சவங்களுக்கும் வேடிக்கை பார்க்கறவங்களுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுங்களா? சாதாரண மக்கள் எது நமக்கு கிடைக்குமோ அதை மட்டும்தான் கேட்பாங்க. ஆனா சாதனையாளர்கள் எது கிடைக்காதுன்னு ஊரே சொல்லுதோ அதை தான் அடம் முடிச்சு கேட்பாங்க. இது உண்மைதான்னு சொல்ல போற உங்க வாழ்க்கையவே தலைகீழா மாத்த போற அந்த 12 மந்திரங்களை பத்தி தான் நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். நம்பர் 1, குறி வைப்பது வானமாக இருக்கட்டும். Aim for the sky. தரையில இருக்கிற இலக்குகளை என்னைக்குமே குறி வைக்காதீங்க. வானத்தை நோக்கி கல் எறிங்க. ஒருவேளை குறி தப்புனா கூட பரவாயில்ல, உங்க கல்லு போய் சேர்ற இடம் நட்சத்திரங்களுக்கு நடுவுல இருக்கட்டும். 100 அடி தாண்ட ஆசைப்படுறவன் தான் குறைஞ்சது ஒரு 60 அடியாவது தாண்டுவான். நம்பர் 2, வாழ்க்கையிடம் கையேந்தாதீர்கள். அதாவது வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு கடை மாதிரிங்க. அங்க போய் பிச்சைக்காரனை போல கிடைச்சதை கொடுங்க சாமி அப்படின்லாம் கேட்காதீங்க. ஒரு ராஜாவை போல உள்ள போங்க. எனக்கு இதுதான் வேணும், அதுவும் ரொம்ப பெருசா வேணும் அப்படின்னு கம்பீரமா கேளுங்க. நீங்க எதை கேட்குறீங்களோ அதை தான் இந்த வாழ்க்கை உங்களுக்கு தட்டுல வச்சு கொடுக்கும். நம்பர் 3, தோல்வி ஒரு அவமானம் கிடையாதுங்க. முடியாததை கேட்கும்போது என்ன நடக்கும்? நிச்சயம் தோல்வி வரும். ஆனா பயப்படாதீங்க. அந்த தோல்வி ஒரு பாடம், அது ஒரு பயிற்சி. எதுவுமே செய்யாம வெற்றி பெறதை விட ஒரு பெரிய விஷயத்த முயற்சி செஞ்சு தோற்கிறது எவ்வளவோ மேல். உங்க முன்னாடி இருக்கிற தடைகள் அல்லது சுவர்கள் அல்லது எல்லைகளை உடைக்கிறதுக்கு பழகுங்க. உன்னால முடியாது, இது யாருமே செஞ்சதே இல்லை, இதைத்தான் இந்த உலகம் சொல்லிக்கிட்டே இருக்கும். அந்த எல்லை கோடுகளை தாண்டறதுக்கு நீங்க பிறந்திருக்கீங்க. எப்போதெல்லாம் இது சாத்தியமே இல்லை அப்படின்னு தோணுதோ அப்போதான் உங்களோட உண்மையான சக்தியே வெளியே வரும். நம்பர் 5, கொஞ்சம் பைத்தியக்காரத்தனம் அவசியம். ரைட் சகோதரர்கள் முத முதல்ல பறக்க ஆசைப்பட்டப்போ இந்த உலகமே அவங்கள பார்த்து சிரிச்சுது. இவனுங்க லூசு பசங்க அப்படின்னு கேலி செஞ்சுது. ஆனா இன்னைக்கு நம்ம எல்லாருமே விமானத்துல பறக்கிறோம். உங்க ஆசை அடுத்தவனுக்கு பைத்தியக்காரத்தனமா தெரியுதா? சூப்பர், நீங்க சரியான பாதையில தான் போய்கிட்டு இருக்கீங்க. நம்பர் 6, உங்களோட தகுதியை வளர்த்துக்குங்க. எனக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூலையில போய் உட்காராதீங்க. நல்லா பெருசா கேளுங்க. அதை அடைகிறதுக்கு என்ன தகுதி தேவையோ அதை வளர்த்துக்குங்க. உங்களுக்கு வெறி தானா வரும். அந்த வெறி தான் உங்களை அடுத்த லெவலுக்கு கூட்டிட்டு போகும். நம்பர் 7, நோ சொல்வதை ரசியுங்கள். நீங்கள் கேட்பது கிடைக்கலையா சோர்ந்து போகாதீங்க. ஒவ்வொரு முறை இந்த உலகம் உங்களுக்கு நோ சொல்லும் போதெல்லாம் நீங்க வெற்றிக்கு அருகில் போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ஒரு கதவு மூடினா இன்னொரு கதவு கண்டிப்பா உங்களுக்கு திறக்க காத்துட்டு இருக்கும். ஸோ கவலைப்படாதீங்க.
நம்பர் 8, ரிஸ்க் எடுப்பவன் தான் ராஜா. தார் ரோடு போட்ட பாதியில யார் வேணாலும் வண்டி ஓட்டிட்டு போலாங்க. ஆனா முள் செடி நிறைஞ்ச யாருமே போகாத பாதையில செல்றவன் தான் புதிய தேசத்தையே கண்டுபிடிக்கிறான். ஆபத்து இல்லாம இங்க ஆதாயமே கிடையாதுங்க. துணிந்து நில்லுங்க, பெரிய வெற்றி உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. நம்பர் 9, போதும் அப்படிங்கிற மனநிலை ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. உங்களோட முதல் எதிரி யார் தெரியுங்களா? எனக்கு இது போதும் அப்படிங்கிற எண்ணம் தான். திருப்தி அடைஞ்சிட்டா உங்களோட வளர்ச்சி அங்கேயே நின்றுடும். இன்னும் வேணும், இன்னும் பெருசா ஏதாவது சாதிக்கணும் அப்படிங்கிற பசி உங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கணுங்க. நம்பர் 10, இந்த பிரபஞ்சத்தோட சக்தி. நீங்க ஒரு விஷயத்த வெறித்தனமா முழு மனசோட நம்பி கேட்டா என்ன நடக்கும் தெரியுங்களா? இந்த பிரபஞ்சமே ஒண்ணு கூடி அதை உங்களுக்காக முடிச்சு கொடுக்கறதுக்கு வேலை பார்க்கும். ஆனா உங்க நம்பிக்கையில ஒரு நேர்மை இருக்கணும். நம்பர் 11, கண்ணாடி பொய் சொல்லவே சொல்லாது. ஊரே உங்களை சந்தேகப்படலாம், பரவாயில்ல, கண்ணாடி முன்னாடி போய் நில்லுங்க. என்னால இந்த சாதனையை செய்ய முடியும் அப்படின்னு அந்த பிம்பத்தை, கண்ணாடி தெரியுற அந்த பிம்பத்தை பார்த்து சொல்லுங்க. உங்களை நீங்க நம்பினா போதும், பாதி கிணத்தை தாண்டின மாதிரிங்க. நம்பர் 12, எதை செய்யறதா இருந்தாலும் இன்னைக்கு இப்போதே செய்யுங்க. நாளைக்கு செய்யலாம், அடுத்த வருஷம் பார்க்கலாம், இதெல்லாம் சோம்பேறிகளோட பேச்சு. இன்னைக்கே தொடங்குங்க. இது நடக்கவே நடக்காது அப்படின்னு நீங்க நினைக்கிற அந்த இலக்கை நோக்கி முதல் அடியை இப்போது எடுத்து வைங்க. கண்டிப்பா உங்களால முடியும். ஓகே நண்பர்களே, சாத்தியமானதை செய்யறது வெறும் சாதாரண வேலை தான். சாத்தியமற்றதை செய்யறது தான் சாதனை. இன்னிலிருந்து முடியாததை, அதாவது உங்களால எதை செய்ய முடியாது நீங்க நினைக்கிறீங்களோ அதை கேட்க ஆரம்பிங்க. வெற்றி உங்களோட காலடியில வந்து விழும். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோல சொன்ன அந்த 12 விஷயங்களும் உங்களுக்கு ஓரளவுக்காவது கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ யூஸ்ஃபுல்லா இருந்தால் உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, இதை LIKE பண்ணுங்க, இந்த சேனலை மறக்காம SUBSCRIBE பண்ணுங்க. Thank you friend.